ஆனா முதலமைச்சரை பொறுத்தவரை நேற்று நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலிமை சேர்த்த பிறகு தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசியத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி இதை சந்திக்க இருக்கிறது. நேற்று நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவிச்சாங்க, நாங்கள் எல்லாருமே லீவ்ல இருந்தோம். அதன் பிறகே தமிழகத்துல மக்களுடைய மனது எப்படி மாறி இருக்குன்னா, ஒரு வலிமையான கூட்டணி களத்தில் இருக்கு, இது அகற்றப்பட வேண்டும் என்கின்ற முடிவை மக்கள் எடுத்துட்டாங்க. நேற்று இரவு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை போல, அதனாலதான் காலையில முதல் வேலையில அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அவருடைய மனக்குமுறலாகத்தான் அந்த அறிக்கையை பார்க்கின்றோம் தவிர, அவருடைய அச்சமாகத்தான் அந்த அறிக்கையை பார்க்கின்றோம் தவிர, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும் என்பதை யுகித்து அவர் அறிக்கை எழுதியிருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.